கடும் வெப்பம் காரணமாக பாரூர் ஏரி வறண்டது. பதினெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடும் வறட்சியை சந்தித்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பாரூர் கிராமத்தில் பாரூர் ஏரி அமையப்பெற்றுள்ளது. மாவட்டத்திலேயே மிகப்பெரிய ஏரியாக கருதப்படும் இந்த ஏரி ஆறுநூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த ஏரிக்கு கிருஷ்ணகிரி கேஆர்பி அணையிலிருந்து நெடுங்கல் தடுப்பணை வழியாக பாரூர் ஏரிக்கு தண்ணீர் கிடைக்கப்பெறுகிறது. சராசரியாக பதினெட்டு அடி உயரம் வரை தண்ணீர் தேக்கி வைக்கப்படும். இந்த ஏரியில் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது மில்லியன் கன அடி நீர் தேக்கி வைக்கப்படுகிறது. இந்த ஏரியின் கிழக்கு முதன்மை கால்வாய் வழியாக ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் நிலங்களும், மேற்கு முதன்மை கால்வாய் வழியாக எட்நூற்றி பதிமூணு புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் நிலங்களும் என ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதியை பெறுகின்றன. பாரூர், அரசம்பட்டி, பெண்டரஹள்ளி, கீழ்குப்பம், கோட்டப்பட்டி, ஜிங்கல் கதிரம்பட்டி, தாதம்பட்டி ஆகிய ஊராட்சிகளை சேர்ந்த கிராமங்கள் பயன்பெறுகின்றன. இந்த ஏரியிலிருந்து இணைப்பு கால்வாய் வழியாக கோணனூர் ஏரி, திப்பனூர் ஏரி, அங்கம்பட்டி ஏரி, பெனுகொண்டாபுரம் ஏரி வழியாக பாம்பாறு நீர்த்தேக்கம் வரை தண்ணீர் செல்கிறது. சராசரியாக கோடை காலத்தில் தண்ணீர் அளவு குறைந்து ஏரியில் குறைந்தபட்சம் பத்து அடி தண்ணீராவது இருக்கும். ஆனால் எந்த ஆண்டும் இல்லாத வகையில் இந்த ஆண்டு கடும் வெப்பம் காரணமாக தண்ணீர் வறண்டு ஏரி தொண்ணூறு சதவீத பகுதிகள் வறண்டு பொட்டல் காடாக காட்சியளிக்கிறது. தற்போது மூன்று அடியில் தண்ணீர் மட்டுமே இருப்பதாகவும், கடந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே நிலையில் தண்ணீர் வறண்டு காணப்பட்டதாகவும் அந்த நிலை தற்போது இருப்பதாக தெரிவிக்கின்றனர். நூற்றி நான்கு டிகிரி வெப்பம் ஏரியில் உள்ள நீர் முழுவதையும் எடுத்துள்ளதாக தெரிவிக்கின்றனர். தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு இதே வெப்பம் நீடித்தால் ரெண்டு அடிக்கும் கீழ் தண்ணீர் செல்ல வாய்ப்புள்ளதால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மாவட்ட நிர்வாகம் ஏரியில் உள்ள சகதிகளை தூர்வாரி ஏரியை தூய்மைப்படுத்தி கொடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைக்கின்றனர். எப்போதும் வறட்சியை காணாத ஏரி வறண்டு இருப்பதால் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் ஆச்சரியத்துடன் பார்த்து செல்வதுடன் பலர் புகைப்படம் எடுத்துச் செல்கின்றனர்.
இந்த பெரிய ஏரியினோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு இதில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா எப்பயுமே வடியாதுங்க. எனக்கு தெரிஞ்சு எனக்கு கல்யாணம் ஆன பின்னாடி பார்த்திங்கன்னா தண்ணி வடிஞ்சது கிடையாது. இப்போ ஒரு பதினாறு பதினேழு வருஷமாக எப்பயும் ஒரு எட்டு அடி தண்ணியாவது குறைஞ்சபட்சம் இருந்திருக்கும், எட்டு அடி பத்து அடி வரைக்கும். ஆனால் வந்து இப்போ இந்த வருஷம் ரொம்ப வறட்சி காலமாகி போச்சு. இன்னொன்று பார்த்திங்கன்னா விவசாயிகளும் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க இப்போ தண்ணி இல்லாதனால. அதனால் வந்து இதை வந்து திருப்பியும் தண்ணி வரணும் அப்படின்னா மழை பெய்யலை. இந்த வருஷம் ரொம்ப மழை பெய்யாதனால வேக்காடு அதிகம், வெயில் அதிகன்றனால வந்து தண்ணி ஃபுல்லாக டை ஆகி போச்சு.
இது ஒரு மூணு அடி தண்ணி தான் இருக்குங்க. இன்னும் இன்னும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் இதுவும் குறைஞ்சி போயிடும் அடிக்கிற வேக்காட்டுக்கு. இன்னொன்று பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகள் எல்லாருமே அந்த தண்ணியை நம்பி தான் வாழ்கிறாங்க. அதனால் வந்து இதை யாரோ அரசு வந்து முடிவு பண்ணி கவர்மெண்ட்டு ஸ்டெப் எடுத்து இதை வந்து சேறு சகதியெல்லாம் கொஞ்சம் வாரி எங்களுக்கு அப்புறப்படுத்தி கொடுத்தாக்கல இன்னும் ஒரு ஆறு மாதன்றது ஒரு ரெண்டு மாதம் தாங்கும் தண்ணி. அப்படி இல்லை அப்படின்னா எல்லாருமே குடிநீருக்கே வந்து அவதிப்பட வேண்டியது தான்.